எல்லா வருஷம் போல இல்லாம அந்த வருஷம் குளிர்காலம் ஆரம்பத்திலேயே குளிர் ரொம்ப பயங்கரமா இருந்தது. சாயங்காலம் 6 மணி ஆன உடனே ஊரு ஜனங்க யாருமே வீட்டை விட்டு வெளியே வரல அப்படின்னா நீங்களே தெரிஞ்சுக்குங்க குளிர் எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு. இப்படி குளிர் ரொம்பவே அதிகமா இருக்கிற இந்த ஊர்ல காந்தம்மா குசுமா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்களோட வீடு வயலுக்கு ரொம்ப கிட்டக்கு இருந்துச்சு. அதனால குளிர் அவங்களுக்கு இன்னும் அதிகமா இருந்தது. இப்படி காந்தம்மாவோட குடும்பம் குளிர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்பவே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குசுமா, மணி 6 மணி ஆக போகுது. குளிர் ரொம்ப பயங்கரமா இருக்கு. சீக்கிரமா கொஞ்சம் குளிர்காய தீ போடுமா. ஆ அத்தை, இருங்க அத்தை, தீய போட்டு விடுறேன். காலையில இருந்து சும்மா தானே உக்காந்துருக்கீங்க. சாயங்கால நேரத்துலயாவது என் கூட விறகு பொறுக்க வரலாம்ல, அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமா தீ போடலாம். என்னம்மா ஏதோ மொனவுற, சீக்கிரமா தீய போடுமா. கொஞ்ச நேரமாச்சு அந்த அடுப்புகிட்ட உக்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் நான் குளிர்காயிறேன். ஐயோ அத்தை, அப்படி அவசரப்படாதீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் சீக்கிரமாவே தீய போடுறேன். இப்படி குசுமா காலையில போய் கொண்டு வந்த விறகு எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடியே நெருப்ப போட்டா. மாமியார் மருமக ரெண்டு பேரும் வீட்டுக்கு முன்னாடி உக்காந்து குளிர் காஞ்சாங்க. அப்பா, இப்பதான் கொஞ்சம் குளிர் குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஆமா, இந்த வருஷம் ரொம்ப குளிர் இல்ல? இந்த வருஷம்தான் இவ்ளோ அதிகமா குளிர். இந்த மாதிரி ஒரு குளிர் இதுக்கு முன்னாடி இருந்தது இல்ல. ஆமாங்கத்த, நீங்க சொன்னதுதான் சரி. இந்த வருஷம் ரொம்ப குளிர் பயங்கரமா இருக்கு. கொஞ்ச நேரம் இப்படியே உக்காந்துக்கிட்டு குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த குளிரே நம்மளுக்கு குறைஞ்சிரும். இங்க பாருமா, நீ குளிர் காஞ்சதெல்லாம் போதும். உன்னோட மாமனாரும் உன்னோட புருஷன் வர நேரமாச்சு, போய் சமைக்க ஆரம்பி. இங்க பாருங்கத்த, கொஞ்ச நேரம் கூட என்ன நிம்மதியா உட்கார விட மாட்டீங்கல்ல. சரிங்கத்த, நீங்க ஒண்டிய உக்காந்து குளிர் காயிங்க, நான் போய் சமைக்கிறேன். அப்படி சரின்னு சொல்லி குசுமா சமைக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள போனா. உடனே வாசப்படியில ஒரு ஆட்டோ வந்து நின்னது. யாருப்பா இந்த நேரத்துல ஆட்டோல வந்து இறங்குறது அப்படின்னு ரெண்டு பேரும் ஆட்டோவை பார்த்தாங்க. காந்தம்மா கூட யாரு வந்தது அப்படின்னு ஆட்டோ பக்கத்துல பார்த்தாங்க. பார்த்தா அந்த ஆட்டோல இருந்து வயசான ஒரு கிழவியும் ரெண்டு பசங்களும் இறங்குனாங்க. அவங்கள பார்த்த உடனே காந்தம்மா ஷாக் ஆயிட்டாங்க. அந்த கிழவி வேற யாரும் இல்ல, காந்தம்மாவோட மாமியாரு. அந்த கிழவி அப்படின்னா காந்தம்மாவுக்கு ரொம்ப பயம். அவங்க காந்தம்மா கிட்ட வரும்போது காந்தம்மா குளிரால இல்ல, அவங்க மாமியார பார்த்து கடகடன்னு உதறிக்கிட்டு இருந்தாங்க. என்ன மருமகளே, எப்படிமா இருக்க? என்ன இந்த நடுவுல நீ கொஞ்சம் குண்டான மாதிரி இருக்கு? அத்தை வாங்கத்த, நீங்களா அப்படின்னு தடுமாறுனா. நான் இல்லாம உங்க அம்மா ஜேஜம்மா வந்திருக்காங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? என்னடி என்ன பார்த்த உடனே அந்த திருட்டு மொழி?
ஆமா, இந்த நேரத்துல எதுக்கு வந்தீங்க? ஆ அப்படின்னு சொன்ன உடனே காந்தம்மா ரொம்ப பயந்து போய் உதறி போய் நின்னு பார்த்தா. ஆ, அதுதான் அத்தை, எப்ப வந்தீங்கன்னு கேட்க போய் எதுக்கு வந்தீங்கன்னு வாய் தவறி கேட்டுட்டேன். ஆமா, எப்படி இருக்கீங்க அத்தை? என்னம்மா என்ன பார்த்தா தெரியலையா? நான் கல்லு மாதிரி இருக்கேன். இன்னும் நான் 100 வயசு வரைக்கும் நல்லா தான் இருப்பேன். ஆனா நீங்க இங்க இருந்தா நான் நிம்மதியா இருக்க முடியாதே. என்னடி ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு. அத்தை, எவ்வளவு நேரம் தான் வாசல்ல நின்னு பேசுவீங்க? வீட்டுக்குள்ள வந்து ஓய்வு எடுத்துக்குங்க அத்தை. ஆ சரி சரி, வீட்டுக்குள்ள வர்றதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இந்த பொண்ணு யாரு? நம்ம ராஜேஷ் இருக்கிறான்ல, அவனோட பொண்டாட்டி. அவ பேரு குசுமா. இங்க பாரு குசுமா, இவங்கதான் என்னோட மாமியாரு. அப்படியா அத்தை? பாட்டி வணக்கம் பாட்டி அப்படின்னு சொல்லி பாட்டி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. அப்பா, எவ்வளவு நல்ல மருமக கிடைச்சிருக்கா. பெரியவங்கள பார்த்த உடனே எவ்வளவு கௌரவம். எனக்கும் ஒரு மருமக கிடைச்சிருக்காளே. இங்க பாருடி, நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்க, அதனாலதான் இவ்வளவு நல்ல பொண்ணு உனக்கு மருமகளா கிடைச்சிருக்கா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே முகமே வாடி போச்சு. பக்கத்துல குசுமா நின்னுகிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஏண்டி மூஞ்ச அப்படி கீழே தொங்க போட்டுக்கிட்ட, ஏதோ சாதாரணமா சொன்னேன். பாட்டி, இத்தனைக்கு இந்த பசங்க யாரு? இந்த பசங்க என் பெரிய மருமகனோட பேரங்க. உங்க கல்யாணத்துக்கு உடம்புக்கு முடியலன்னு நான் வரல. உங்க மாமன் என்னோட சின்ன பையன், இது பெரிய பையனோட பேரன் பேத்தி. இந்த பசங்களுக்கு நானா ரொம்ப பிடிக்கும். நான் எங்க போறேனோ அங்கேயும் கூடயே வந்துருவாங்க. அதனாலதான் வரும்போது இவங்களையும் சேர்த்து கூட்டி வந்தேன். நான் இங்க உங்களை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே நானும் வரேன் நானும் வரேன்னு ஒரே ஆட்டம். அதனாலதான் வரும்போது ரெண்டு பேரையும் கூட கூட்டிட்டு வந்தேன். அத்தை வாங்கத்த, வந்து ரூம்ல ஓய்வு எடுத்துக்குங்க. நான் வந்து ஓய்வு எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ என்ன உன் பாட்டுல வெளியே உக்காந்துக்கிட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்க? உன் புருஷன் வர நேரமாச்சுல்ல, இன்னும் சமைக்காம இப்படியே உக்காந்துருந்தா வரவன் ரொம்ப அசந்து போய் வருவான்ல. பாட்டி, அவங்களுக்கு சமையல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாவம் அத்தை குளிர் தாங்க முடியாம இப்படி வெளியே உக்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, எந்த வேலையும் செய்யாம இப்படியா உக்காந்துருந்தா எப்படி காந்தோம்? அந்த வேலை இந்த வேலைன்னு நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா தானே உடம்பும் நல்லா இருக்கும். இங்க பாருமா, எனக்கு என்ன பிடிக்கும், நான் எப்படி சாப்பிடுவேன்னு உனக்கு தானே என்னை பத்தி நல்லா தெரியும். நான் இருக்கிற வரைக்கும் நீ சமையல் செய், அந்த பொண்ணுக்கு நான் சாப்பிடுறது எப்படி தெரியும்? இந்த கிழவி வந்தாலே என்ன கொஞ்ச நேரம் கூட உக்கார விடாம எல்லா வேலையும் என் கையாலேயே செய்ய வைக்கும். எனக்கு மருமக வந்தாலும் நான் ஒரு மருமகளா வேலை செய்யறது தப்புறது இல்ல.
என்னடி, நான் வந்து இவ்ளோ நேரம் ஆனாலும் நீ எந்த வேலையும் செய்யாம ஏதோ மொனவிக்கிட்டு இருக்க. போ போ, உள்ள போய் என்ன சமையல் வேலையோ ஆரம்பி. ஆ சரி அத்தை அப்படின்னு கோவமா காந்தம்மா சமையல் அறைக்குள்ள வந்து சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. காந்தம்மா சமையல் முடிக்கிறதுக்குள்ள சலபதி ராவ் ராஜேஷ் கூட வீட்டுக்கு வந்தாங்க. சலபதி ராவ் வந்த உடனே அவங்க அம்மாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அம்மா, எப்படிமா இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ராஜேஷ் கல்யாணத்துக்கு கூட நீங்க வரலேன்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன். அடிக்கடிக்கு எங்ககிட்ட வந்துட்டு போங்கம்மா. ஏன்பா, எனக்குன்னு யார் இருக்கா? நீயும் உங்க அண்ணன் தானே. உங்க அண்ணனுக்கு என்னோட தேவை ரொம்ப இருக்கு. அதனால தானே நானும் அவன் கூடயே இருக்கேன். இங்க பாருப்பா ராஜேஷ், புதுசா கல்யாணமாயிருக்க, வீட்டு பொறுப்பெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்து இருந்துக்கப்பா. சரிங்க பாட்டி. சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, எல்லாரும் சாப்பாட்டுக்கு வாங்க. இங்க பாருமா காந்தம், நீ சமைச்சதெல்லாம் இப்படி வெளியே கொண்டு வந்துரு. எல்லாரும் இங்கேயே குளிர் காஞ்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு சாப்பிடலாம். இந்த குளிருக்கு இங்கே உக்காந்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஆமாமா, நீங்க எங்களை சின்ன வயசுல இதே மாதிரி தான் வெளிய தீ போட்டு குளிர்காலத்துல உக்கார வச்சு சாப்பாட கையில உருண்டை புடிச்சு கொடுப்பீங்க. அந்த சாப்பாடு சாப்பிட எவ்வளோ ருசியா இருக்கும். அதே மாதிரி நாங்க சாப்பிடும்போது எதேதோ கதை சொல்லுவீங்க. அந்த கதையை கேக்குறதுக்கு எனக்கும் அண்ணனுக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். உனக்கு சின்ன வயசு ஞாபகங்க எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குடா. அம்மா, அந்த நாள் ஞாபகங்கள்லாம் எவ்வளோ நல்லா இருக்கும். யாருக்கா இருந்தாலும் சின்ன வயசுங்க ஞாபகம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் இல்லம்மா. இப்பெல்லாம் எங்கம்மா குளிர்காலம் வந்தா எல்லாருமே இந்த மாதிரி வெளிய தீ போட்டுக்கிட்டு எல்லாரும் உக்காந்து கதை பேசிக்கிட்டு எவ்வளோ நல்லா சாப்பிட்டு முடிப்போம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லம்மா. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் அந்த லோகத்துக்குள்ள போலாம் அப்படின்னு தாமா தோணுது. இப்போ மறுபடியும் அந்த வயசுக்கு நம்மளால போக முடியாதுல்ல. இருந்தாலும் அப்ப இருந்த மாதிரி இப்போ இந்த குளிர் காஞ்சிக்கிட்டு இங்கே எல்லாரும் உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு சாப்பிடலாம். என்னம்மா காந்தம், எல்லாரும் பேசுறதையே உத்து பாத்துக்கிட்டு இருக்க போறியா, இல்ல சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே வெளியே பரிமாற போறியா? அத்தை, 10 நிமிஷம் இருங்கத்த, இங்கேயே எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னா காந்தம். குசுமா காந்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏற்பாடுங்களை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வெளிய உக்காந்து அந்த குளிர்லயே சுட சுட சாப்பாடு சாப்பிட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. பாட்டி விதவிதமான இனிப்பு திண்டிங்களெல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் சந்தோஷப்படுத்தினாங்க. குளிர்காலத்துல உடம்பெல்லாம் வெடிக்க கூடாதுன்னு அவங்களே சுயமா எண்ணெய் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. குசுமாவுக்கு அவங்க இருந்த நாட்கள் ஒரு நொடியாவே முடிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் பாட்டி வந்ததுதான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவளோட மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
எங்க நான் எவ்ளோ குளிர்காலத்தை பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு குளிர்காலத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. ஏன்னா இந்த குளிர்காலத்துல பாட்டியோட மகிமை இருக்கு. பாட்டி வந்ததுனாலதான் ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். பாட்டி வந்தது ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் எங்க பாட்டிய பத்தி என்ன நினைச்சிருக்க? எங்க பாட்டினா யாரு? எங்க பாட்டி எப்பவுமே இப்படிதான் நல்லா ஆக்டிவா துருதுருன்னு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லாரையும் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப மட்டும் இல்ல, அந்த காலத்துல கூட எங்க பாட்டி தான் ஒத்தையிலேயே அப்பாவையும் எங்க பெரியப்பாவையும் படிக்க வச்சு ஆளாக்குனாங்களாம். விவசாயத்தை கூட ஒண்டியாதான் செய்வாங்களாம். நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க, ஆனா உங்க அம்மாவோட விஷயத்துலதான் பாட்டி கொஞ்சம் கடினமா இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல குசுமா, அம்மாவை கொஞ்சம் விளையாட்டு காட்டுறது தான் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் சும்மா விளையாடுறாங்க. அம்மாவுக்கு எங்கன்னா உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா எங்க பாட்டி எங்க அம்மாவை எப்படி பாத்துக்குவாங்க தெரியுமா? தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி எங்க அம்மாவை பாத்துக்குவாங்க. பாட்டி அம்மாவை என்ன சொன்னாலும் எங்க அம்மா திருப்பியே பேச மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரோட குணம் ஒரு மாதிரி, நம்மளுக்கு புரியாது. அம்மா, எங்களுக்கு ஒப்பிட்டு பண்ணி கொடுங்கம்மா. அந்த ஒப்பிட்டு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. உங்க கையில இந்த குளிருக்கு சுட சுட ஒப்பிட்டு பண்ணி அத தவால வச்சு அப்படியே நெய் ஊத்தி இந்த குளிருக்கு சாப்பிட்டா வாயில வச்ச உடனே கரைஞ்சு போயிடும். எவ்வளோ தடவை காந்தம் செஞ்சு கொடுத்துருக்கா, இருந்தாலும் நீங்க செய்யற ருசி அவ கையில வராதுமா. ஏங்க அப்படி சொல்றீங்க? உங்க அம்மா கையில ஒப்பிட்ட செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுறதா இருந்தா சாப்பிடுங்க. அதுக்குன்னு நான் செஞ்சு கொடுக்கறது நல்லா இல்லைன்னு சும்மா அபாண்டமா பொய் சுமத்தாதீங்க. அம்மா காந்தம், ஏதோ தெரியாம சொல்லிட்டாமா. சரி சரி, உனக்காக நான் செஞ்சு கொடுக்கறேன் இருடா. இப்படி சுப்பம்மா தன்னோட பையன் கேட்டானே அப்படின்னு பையனுக்காக சுட சுட ஒப்பிட்டு செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த குளிர்காலத்துக்கு அந்த ஒப்பிட்டு அவ்வளோ ருசியா இருந்தது. அந்த குளிர்காலத்துல சுப்பம்மா காட்டுற பாசத்தால பசங்களோட விளையாட்டால அந்த நாள் அப்படியே போயிடுச்சு. குளிர்காலம் முடிஞ்சு போச்சு. சுப்பம்மாவும் அவங்க எல்லாருகிட்டயும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புற நாள் வந்துருச்சு. அத்த, பாட்டி போனதுனால நம்ம வீடு வெறிச்சோன்னு இருக்குல்ல? ஆமாமா, எங்க அத்தை அடிக்கடிக்கு ஏதாவது என்ன ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்லும்போது எனக்கு கோவம் வந்தாலும் அவங்க இல்லாதப்பதான் ரொம்ப வீடே வெறிச்சோன்னு இருக்கு. யாருமே இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது. அவங்க இல்லாத போகவும் தான் வீட்டுல வெறிச்சோன்னு இருக்கு. வீடு எப்படி போச்சுன்னே யாருக்குமே தெரியல. எல்லாமே அவங்க இருந்ததுனாலதான். அத்தை, இன்னும் அடுத்த வருஷம் குளிர்காலம் வரும்போது பாட்டிய வர சொல்லலாம். அப்பதான் பாட்டி கூட சந்தோஷமா நாட்கள் போகும். ஆ, கண்டிப்பா வர சொல்லலாமா? இப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டு வரப்போற குளிர்காலத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
மாமியார் வீட்ல காஞ்சனாவோட பெட்ரூம் ஜன்னல் முழுக்க வெறும் பனியாதான் இருந்தது. ஆனா ரூம்ல ஹீட்டர் போட்டு இருந்ததுனால குளிர் தெரியல. காஞ்சனா பெட்ஷீட்டை எடுத்து அந்த சூட்ல இருந்து வெளியே வர அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பக்கத்துலயே ரகு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். காஞ்சனா மெதுவா எந்திரிச்சு வந்து ஜன்னலுக்கிட்ட வெளியே ஊத்துற அந்த பனி புகைய பார்த்து அவளோட அப்பா அம்மா கூட இருந்த நினப்புக்குள்ள போனா. ஒரு சின்ன கிராமத்துல காஞ்சனா அவங்க அப்பா அம்மா கூட ஒரு குடிசை வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தா. அந்த குடிசைக்குள்ள சின்ன சின்ன ஓட்டைங்க இருக்கிறதுனால அந்த ஓட்டை வழியா காத்துங்க சில்லுன்னு வந்துகிட்டு இருந்தது. அம்மா காஞ்சனா, எந்திருமா, ஸ்கூலுக்கு நேரமாகுது. இப்படியே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா ஸ்கூலுக்கு கிளம்பி போறது வேண்டாவா? அம்மா, இப்பவே எந்திரிக்கணுமா? எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. காத்து எங்க இருந்து வருதுன்னே தெரியல. இந்த காத்துனால எனக்கு தூக்கமே இல்ல. இப்பதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் தூங்கணும் போல இருக்கு. சுப்பம்மா, குழந்தைய இப்பவே எழுப்பாத. வெளிய எவ்வளோ பனி ஊத்துது. குழந்தை இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அதுக்கப்புறமா எந்திரிச்சு வெளியே உக்காந்து படிக்குவா. அப்படியெல்லாம் இல்லங்க. நேத்து நைட்டு முழுக்க நாளைக்கு பரீட்சை பரீட்சைன்னு அத பத்தியே சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப எந்திரிச்சு உக்காந்து படிக்கல அப்படின்னா ஸ்கூலுக்கு போய் எப்படி படிப்பான், எப்படி எழுதுவா? அப்புறம் நம்மள மாதிரி ஆயிடும். காஞ்சனா ஒரு கம்பளியை எடுத்து தலைக்கு போத்திக்கிட்டு வெளியே அவங்க அப்பா அவளுக்காக போட்டிருக்கிற தீக்கிட்ட வந்து உக்காந்துக்கிட்டு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு உக்காந்து படிக்க ஆரம்பிச்சா. பா, கையில பென் எடுத்து எழுதவே முடியலப்பா, அவ்ளோ குளிர் எடுக்குது. நம்ம கூட அந்த பக்கத்து வீட்டு சாம்பையா அவங்க மாதிரி பெரிய வீடை கட்டிக்கிட்டு பெரிய பெரிய கம்பளி எல்லாம் எடுத்து எப்பப்பா போத்துறது? நான் படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பெரிய வீடை கட்டலாம். நம்மளும் அவங்கள மாதிரி பெரிய பெரிய கம்பளி எல்லாம் வாங்கலாமா? விளைச்சல் கைக்கு வந்த உடனே உனக்கு ஸ்வெட்டரு, நல்ல பெட்ஷீட்டு எல்லாம் வாங்கி தரேன். அது வரைக்கும் இந்த அப்பா தோல்லையும் இந்த நெருப்புலையும் சுகமா இருமா. எங்க பேசிக்கிட்டே இருந்தா குழந்தையோட வயிறு நிறையுமாங்க? சும்மா இருங்க, நைட்டு சோறு இருக்கு, அவளுக்கு கொஞ்சம் தயிர் ஊத்தி குடுக்கறேன். அம்மா, இந்த பழைய சாப்பாடெல்லாம் வேண்டாமா, எனக்கு கஞ்சி இருந்தாலும் பரவாயில்ல, சுட சுட கஞ்சி கொடுங்கம்மா. ஓ, இந்த பனிக்கு விறகுங்க எரியவே மாட்டேங்குதுமா, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த பழைய சாப்பாட சாப்பிட்டு போயிடு. மத்தியானத்துக்கு எப்படியும் ஸ்கூல்ல சுட சுட சாப்பாடு கொடுப்பாங்கல்லம்மா. காஞ்சனா எந்திரிச்சு ரெடியாகி அந்த சில்லுன்னு பழைய சோறை சாப்பிட்டுட்டு கண்ணுல கண்ணீர் விட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனா. இப்படி அவ பழசெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் அவ தோல்ல வந்து பின்னாடி இருந்து கை வச்சான். காஞ்சனா பயந்து போயிட்டா. காஞ்சனா, என்ன அவ்வளோ ஆழமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? வெளிய இவ்ளோ பனி கொட்டிக்கிட்டு இருக்கு, ஜன்னலை மூடி வச்சிருக்க. ஆமா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்ல ரகு, இந்த ரூம்ல ஹீட்டர் இருக்குல்ல, அதுக்கப்புறம் எனக்கு எப்படி குளிர போகுது? சாத்தி இருக்குல்ல, வெளியில இருந்து குளிரு இந்த வீட்டுக்குள்ள வராது. அப்படி குளிரு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இது ஒண்ணும் குடிசை வீடு இல்லல்ல, நல்ல வீடு தானே.
காஞ்சனா உடனே அப்படி சொல்லிட்ட. சரி சரி, அம்மா நம்மளுக்காக கீழே டிஃபன் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க, சூடா போய் காஃபி குடிக்கலாம், சீக்கிரமா வா, இன்னைக்கு குளிர் அதிகமா இருக்குன்னு அம்மா ஏதோ ஸ்பெஷலா சமைக்கிறாங்க. சரி ரகு, நான் கீழே போறேன், அம்மா ஒண்டியாவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நானும் போய் அத்தைக்கு உதவி செய்யறேன். காஞ்சனா குளிக்கிறேன் அப்படின்னு பாத்ரூமுக்கு போய் கீசரோட சுவிட்ச போட்டா. அங்க சுடு தண்ணி அந்த பேஷன்ல சூடா வந்து நிறைஞ்சுகிட்டு இருந்தது. அத பார்த்து மறுபடியும் காஞ்சனா நின்னு போயிட்டா. நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அம்மா என்ன குளிக்க வைக்க அடுப்புல தண்ணி வச்சுக்கிட்டு அடுப்பு எரியாம அந்த அடுப்பை ஊதி ஊதி அந்த புகையில கண்ணீர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த காஞ்சி போன அந்த மசிலேயே அம்மா நெருப்பு போட்டு எனக்கு சுடு தண்ணி வச்சு கொடுப்பாங்க. ஆனா இங்க ஒரு சுவிட்ச் போட்டா போதும், அப்படி சூடா தண்ணி வருது. என்ன ஒரு மகிமை! காஞ்சனா ஃப்ரெஷ் அப் ஆகி டைனிங் ரூமுக்கு வந்தா. அம்மா ஸ்ரீனிவாசான மாமியார் மாமனாரு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து இருந்தாங்க. வேலைக்காரி சுட சுட சாம்பார் இட்லிய செஞ்சு கொண்டு வந்து வச்சா. இன்னைக்கு குளிர் அதிகமா இருக்கு அப்படின்னு இஞ்சி சட்னிய செய்ய வச்சேன். உங்களுக்கும் இஞ்சி சட்னி ரொம்ப பிடிக்குமே. குளிருக்கு இஞ்சி சட்னி அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆமா, நம்ம மருமக மகன் இன்னும் எந்திருக்கலையா? பாவம், நைட்டு முழுக்க ரகு ரொம்ப நேரமா ஆபீஸ் வேலையை செஞ்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டே இருந்தான். எந்திரிச்சிட்டாங்கங்க. காஞ்சனா இப்பதான் கீழே இறங்கி வரா. அங்க பாருங்க. காஞ்சனா முகத்துல ஏதோ ஒரு புது ஆனந்தம், இருந்தாலும் ஒரு கஷ்டம். காஞ்சனா டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்து, அத்தை குட் மார்னிங் அத்தை, மாமா குட் மார்னிங் மாமா. காஞ்சனா குட் மார்னிங்மா. நைட்டு நல்லா தூங்குனீங்களா? ஹீட்டர் ரூம்ல வேலை செய்யுது தானே? அந்த காட்ரேஜ்ல காஷ்மீர் கம்பளி இருக்கு, அதை எடுத்து போத்திக்குங்க. ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம் அத்தை, இப்பவே நல்லா தான் தூக்கம் வருது. வீட்டுக்குள்ள நல்லா சூடாதான் அத்தை இருக்கு. அடடே, என்னம்மா இன்னைக்கு சாம்பாரோட டேஸ்ட் பயங்கரமா இருக்கு, நல்ல சுட சுட ஆவி வருது. காஞ்சனா, உனக்கு பிடிக்குமேன்னு அம்மா இன்னைக்கு சாம்பார் இட்லியை செய்ய சொன்னாங்க. அத்தை ரொம்ப thanks அத்தை, நீங்க எனக்காக இவ்ளோ யோசிக்கிறீங்களா? என்னம்மா இப்படி சொல்ற? நீ என் வீட்டு மருமகமா, உன்னை பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. சரி, இட்லி ஆறுது, சீக்கிரமா சாப்பிடுங்க. காஞ்சனா இட்லிய சாப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் அவளோட பழைய ஞாபகத்துக்கு போயிட்டா. ஒரு நாள் காஞ்சனா வீட்ல யாரோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்ல அரிசி கொஞ்சமா தான் இருந்துச்சு. சுப்பம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஏங்க, வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்திருக்காங்க, சமைச்ச சாப்பாடு அவங்களுக்கே சரியா இருக்கும். நம்ம பொண்ணு காஞ்சனாவுக்கு என்னங்க குடுக்கறது? இங்க பாரு சுப்பம்மா, வீட்டுக்கு வந்தவங்க நம்மளுக்கு கடவுளுக்கு சமானம். நம்மளுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு முதல்ல வயிறு நிறைய குடு. நம்ம காஞ்சனா எல்லாமே புரிஞ்சுக்குவா. நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்த சொந்தக்காரங்க படுத்துட்டாங்க. காஞ்சனா எந்திரிச்சு வந்த அப்பா அம்மா கிட்ட, அம்மா பசிக்குது, எனக்கு சாப்பிட ஏதாவது இருக்கா? ஐயோ இல்லடாம்மா, வந்த சொந்தக்காரங்க எல்லா சாப்பாடும் சாப்பிட்டுட்டாங்க. நேத்து நைட்டு பழசோறு இருக்கு, அது குடுக்கட்டாடா, சாப்பிடுறியா? காஞ்சனா அந்த குளிர்ல அந்த பழைய சாப்பாடை பார்த்து, அம்மா பரவாயில்லம்மா, எனக்கு பசிக்கல, நான் படுத்து தூங்குறேன். இங்க பாருமா, பசியில தூங்குனா தூக்கம் கூட வராதுமா. அந்த கஞ்சி தண்ணியாவது குடிச்சிட்டு படுமா. அம்மா வேண்டாம்மா, நான் கஞ்சி தண்ணிய குடிச்சா நீங்களும் அப்பாவும் என்ன சாப்பிடுவீங்க? அந்த குளிருக்கு வெறும் வயிற்றுல படுத்தது காஞ்சனாவுக்கு ஞாபகம் வந்தது. காஞ்சனா கண்ணுல கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தத ரகு பார்த்தான். காஞ்சனா, என்னாச்சு? சாம்பார்ல காரம் அதிகமாயிடுச்சா? கண்ணுல ஏன் தண்ணி வருது? ஐயோ ரகு, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, ஏதோ பழைய ஞாபகம். ஐயோ என்னமாச்சு? அப்பா அம்மாவை பார்க்கணும் போல இருக்கா? வேணும்னா இன்னைக்கு சாயங்காலமே வீட்டுக்கு போய் ரகுவை கூட்டிட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை. இன்னைக்கு நான் இங்க உக்காந்துகிட்டு இவ்ளோ சந்தோஷமா இந்த சுகத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னா, சின்ன வயசுல இந்த குளிர்காலத்துல நான் எவ்ளோ கஷ்டப்பட்டது ஞாபகம் வருது. ஏமா அப்படி சொல்ற? குளிர்காலம் அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கும்ல? மாமா, காசு இருக்கிறவங்களுக்கு பணக்காரங்களுக்கு இந்த குளிர்காலம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். அதே ஏழைங்களுக்கு இந்த குளிர்காலம் ஒரு நரகம். எங்களுக்கு போத்திக்க அந்த கோணி சாக்கு, அம்மாவோட கிழிஞ்சு போன புடவை, இதுதான் எங்களுக்கு போர்வையே. என்ன சொல்ற காஞ்சனா? உண்மைதான் ரகு, எழுதணும் அப்படின்னா பெண்ணை புடிச்சு எழுதும்போது இந்த குளிருக்கு கையில எழுதவே முடியாது. வெளியே தீய போட்டுக்கிட்டு அந்த நெருப்பு விளக்குலயே ஏதோ ஒண்ணு உக்காந்து எழுதிக்கிட்டு இருப்பேன். படிக்கணும்னாலும் பயம், சாப்பிடணும்னாலும் பயம். ஏன்னா குளிர்காலம், சாப்பாடெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும். சூடா சாப்பிடுறதே எங்களுக்கு ஒரு வரம். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்திருக்கேன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமா. உன்னோட பழைய காலம்தான் உனக்கு ஒரு பலம். சின்ன சின்ன சௌகரியத்தை கூட நீ இப்போ நல்லபடியா அனுபவி. அருமை என்னன்னு உனக்கு நல்லா தெரியும்ல? ஆமா அத்த, இன்னைக்கு இந்த வீட்ல நான் அனுபவிக்கிற இந்த சுகம், இந்த சூட்டுத்தனம், சுட சுட சாப்பிடுற இந்த இட்லி, சுட சுட குளிக்கிற அந்த சுடு தண்ணி, இது எல்லாமே நீங்க எனக்கு கொடுத்த வரம் அத்த. ஆனா எங்க அப்பா அம்மா இன்னும் அந்த பழைய வீட்லயே. ஐயோ காஞ்சனா, அத பத்தி எதுக்காக நீ கவலைப்படுற? இந்த விஷயத்த பத்தி நானே உங்ககிட்ட முன்னாடியே சொல்லணும்னு இருந்தேன். என்னதுங்க? சொல்லு ரகு, மருமகளுக்கு அந்த சுப வார்த்தை என்னன்னு சீக்கிரமா சொல்லு. உன்னை கல்யாணம் பண்ண உடனே உன் குடும்பத்தை என் குடும்பமா நான் எப்பவோ ஏத்துக்கிட்டேன். அடுத்த வாரம் உங்க அப்பாவோட பிறந்த நாள் வருதுல்ல? ஆமா. அதனாலதான் அடுத்த வாரம் உங்களோட பழைய குடிசைய சரி பண்ண சொல்லி மேஸ்திரிக்கு சொல்லிருக்கேன். பழைய வீட்டை புது வீடா மாத்துறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அத்தை மாமாவுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்க போறோம். உண்மையா ரகு? இதெல்லாம் நீங்க எப்ப செஞ்சீங்க?
உண்மைதாம்மா, ரகு இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்லும்போது நான் அப்பவே சரின்னு சொல்லிட்டேன். நீ இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கும்போது உன்னை பெத்தவங்க அங்க கஷ்டப்படும் போது உன் மனசு மட்டும் எப்படிமா கேக்கும்? அதனாலதான் நாங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். அத்தை, ஒவ்வொரு பொண்ணுக்கும் அவளோட பிறந்த வீடு குடிசை வீடா இருந்தா கூட ஸ்வர்க்கமா இருக்கும். ஆனா நான் வாழ்க்கப்பட்டு வந்த இந்த வீட்டுல எனக்கு இவ்ளோ வசதிங்க கிடைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அத்தை. உன்னோட நல்ல குணம்தான் இன்னைக்கு நீ இந்த இடத்துல உக்காரதுக்கு காரணமா இருக்கு. நீ நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு இவ்ளோ பெரிய டாக்டர் ஆயிருக்கேனா அதுக்கு உன்னோட கஷ்டம்தாம்மா காரணம். மட்டும் இல்லப்பா, காஞ்சனா அவ பட்ட கஷ்டத்தினால அவளோட மனசு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அவ எப்பவுமே தன்னை பத்தி யோசிக்காம ஒரு டாக்டரா மத்த ஏழைங்களுக்கு உதவி செய்யறது தான் பாத்துக்கிட்டு இருப்பா. காஞ்சனா ரகு மாடி மேல வந்து நின்னாங்க. ஆனா காஞ்சனா அப்போ பயப்படல. ஏன்னா அவ கையில சூடான ஒரு போர்வை இருந்தது. அவ போத்திக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தா. காஞ்சனா, பயமா இருக்கா? இல்லங்க, இப்ப இந்த குளிரு எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் என்ன சேர்ந்தவங்க நல்லா சூடா இருக்காங்க, என்னோட பிறந்த வீடும் நல்லா இருக்குன்னு. என்னோட புகுந்த வீடு எனக்கு இவ்ளோ சப்போர்ட்டா இருக்காங்கன்னு சொன்னப்போ எனக்கு ஏங்க பயம் வரப்போகுது? ரொம்ப நல்லா சொன்ன காஞ்சனா. குளிரு அப்படிங்கிறது ஒரு காலம் மட்டும் இல்ல, நம்மளுக்குள்ள இருக்கிற பயம் கூட. நம்ம பூர்வகாலம் நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே அந்த பயம் நம்மள விட்டு போயிடும். எங்க அம்மா எப்பவும் சொல்லுவாங்க, இப்ப கஷ்டப்பட்டா முன்னாடி சந்தோஷமா இருக்கலான்னு. குளிர்காலம் போய் வெயில் காலம் வர மாதிரி கஷ்டம் போய் ஒரு நாள்ல ஒரு நாள் சுகம் வரும் அப்படின்னு. அந்த நாள்ல நான் கஷ்டப்பட்டு படிச்ச படிப்பு இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கு. ஆமா, உன்னோட கஷ்டம் எங்கேயுமே வீணா போகல. உன்னை பார்த்து நாளைக்கு மத்தவங்களும் படிச்சிருவாங்க. படிப்புக்கும் கஷ்டத்துக்கும் சம்பந்தம் இல்ல, படிச்சா நல்ல முன்னேறி வந்துடலான்னு நீ நிரூபிச்சிட்ட. உங்கள மாதிரி ஒரு நல்ல குடும்பம் கிடைக்கிறது கூட ஒரு வரம் தானங்க. காஞ்சனா மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பாடம். காஞ்சனா மாமியார் வீட்டுல நிறைய சொத்து பத்து இருக்குன்னு அதை பார்த்து அவ ஆசைப்படல. அவ பூர்வ காலத்து நினைப்பு, அவங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு, அந்த கஷ்டத்துக்கு உதவியா இருக்காங்கன்னு புகுந்த வீடை பார்த்து சந்தோஷப்பட்டா. தன்னோட அம்மா வீட தன்னோட புருஷன் வீடு ஆதரிக்கிறாங்கன்னு ரெண்டு வீட்டுக்கும் நடுவுல மரமா நின்னா. ஐஸ்வர்யம் அப்படின்னா பணம் இல்ல, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யற ஒரு நல்ல குணம். அந்த நல்ல மனசு குணம் காஞ்சனாவோட வீட்டுக்காரங்களுக்கு இருந்ததுனாலதான் காஞ்சனாவோட பிறந்த வீடு நல்லா இருந்தது. குளிர்காலம் வெளியே மட்டும்தான் இருக்கும். அன்பு இருக்கிற வீட்டுல எப்பவுமே சூடாதான் இருக்கும்.